எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நிகழ்வுகள் குறித்தான பின்னணிகளை தரவுகளோடு தொடர்ந்து வழங்கி வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற தலைப்பு இஸ்லாமிய சிறைவாசிகள் முன் விடுதலை. இஸ்லாமிய சிறைவாசிகள் முன் விடுதலை என்று நாம் குறிப்பிடுகின்ற அதே வேளையில் உண்மையிலே முன் விடுதலை என்று சொன்னால் அவர்களுடைய தண்டனை காலத்திற்கு முன்பாக அவர்களை விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. முதலில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் தண்டனை பெற்றவர்கள் எல்லோரும் ஏறத்தாழ 28 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் தண்டனை பெற்ற பிறகுதான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்டவர்கள் சிறையில் இருக்கின்ற சூழலில் அவர்களிலே ஒரு 10 பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் வருகிறது. இல்லை, அவர்கள் 6 பேர் தான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் வருகிறது. அது குறித்து வெளியான அரசு ஆணைகளை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் இதை இஸ்லாமிய கட்சிகள் எவ்வாறு இந்த விடுதலை எதிர்கொண்டன என்பதை நாம் கவனமாக பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் மற்றும் பாபநாசம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இந்த விடுதலை குறித்து நீண்ட நெடிய ஒரு அறிக்கையை வெளியிட்டு அதில் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து இந்த விடுதலை கடந்து வந்த பாதைகளெல்லாம் அதனுடைய வரலாற்றை சுருக்கமாக எடுத்துரைத்து இந்த விடுதலைக்கான உத்தரவில் கையெழுத்திட்ட ஆளுநருக்கும் நன்றி பாராட்டி மேலும் இன்னும் எஞ்சியிருக்கின்ற சிறைவாசிகள் விடுதலை உடனடியாக செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். நம்முடைய இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தோழர் அப்துல் ரஹீம் அவர்கள் அவருக்கே உரித்தான ஒரு கிண்டல் பாணியில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். மூன்றாவதாக SDP கட்சியினுடைய தலைவர் நண்பர் முபாரக் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் பேராசிரியரை போன்று அந்த கடந்து வந்த அந்த விடுதலை கடந்து வந்த பாதையெல்லாம் கூறிவிட்டு இந்த விடுதலைக்கு காரணமான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி பாராட்டியிருக்கிறார். இதற்கான தரவுகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்பொழுது யார் காரணம் இந்த விடுதலைக்கு என்ற ஒரு கேள்வி இஸ்லாமிய சமூகத்தில் எழுகிறது. உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழக அரசு காரணமா, அதற்கு வலுவான போராட்டங்கள் நடத்திய இஸ்லாமிய சமுதாய அமைப்புகள் காரணமா, இல்லை இதற்கு இது போன்று நடந்த 7 தமிழர்கள் விடுதலை தான் இந்த முன் விடுதலைக்கு காரணமா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த அழுத்தம் காரணமா, இல்லை ஆளுநர் ரவி மனம் வந்து இதை விடுவித்து விட்டாரா என்று வரிசையிலே நாம் இதை சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த ஆயுள் தண்டனை என்பது எப்படி பார்க்கப்படுகிறது என்ற விவரத்தையும் நாம் சுருக்கமாக அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது ஒரு நபர் செய்த குற்றத்திற்கு அவருக்கு ஆயுள் தண்டனை என்று விதிக்கப்பட்டு விட்டால் அந்த ஆயுள் தண்டனை என்பது எத்தனை வருடங்கள் என்பது வரையறுக்கப்படவில்லை INDIAN தண்டனை சட்டத்தில். ஆனால் தற்போது புதிதாக வந்திருக்கிற இந்த UAP என்று சொல்லப்படுகிற இந்த சட்டத்தில் ஒருவருக்கு அதன் மீது அந்த சட்டத்தின் மீது ஒருவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டால் அவர் வாழ்நாள் முழுவதும் அந்த சிறையில்தான் அவர் கழித்தாக வேண்டும் என்று ஒரு விதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முந்தைய INDIAN குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையிலான வழக்குகளுக்கு அப்படி எந்த கால வரையறும் வழங்கப்படவில்லை. இருந்த போதிலும் ஒரு ஸ்டாண்டர்ட் பிராக்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு 14 வருடங்கள் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்தால் அது போதுமான தண்டனையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் INDIAN தண்டனை சட்டம் என்பது குற்றவாளிகள் மனம் திரும்புவதற்கு தான் இந்த தண்டனை வழங்கப்படுகிறது என்ற அடிப்படையில் தான் இந்த தண்டனைகள் வழங்கப்படுகின்றன. ஆகவே ஒருவர் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து விட்டால் அவருடைய வாழ்நாளில் பெரும்பகுதி அதில் கழித்து விடுகிறார். அதன் மூலமாக அவருக்கு பல படிப்பினைகள் பெற்று அவர் முன்னர் அவர் குற்றம் நிகழ்த்திய தண்டனை, அந்த குற்றத்தை மீண்டும் அவர் செய்கின்ற ஒரு நிலை இருக்காது என்று கருத்தில் கொள்ளப்படும். இப்பொழுது இந்த சூழலில் சாந்தன் பேரறிவாளன் வழக்கு ஒரு முக்கிய வழக்காக பார்க்கப்படுகிறது. சாந்தன் பேரறிவாளன் 7 பேர் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை படுகொலை செய்வதற்கு வேண்டிய ஒத்துழைப்பை செய்தார்கள் என்று அவர்கள் மீது தடா போன்ற சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கின் மீது அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விடுதலைக்கு உச்சநீதிமன்றத்தை அணுகிய போது, முன் விடுதலைக்கு அணுகிய போது, முன் விடுதலை என்று சொன்னால் ஏறத்தாழ அவர்களும் 25 ஆண்டுகள் கழித்து விட்டார்கள். அந்த முன் விடுதலைக்கு அணுகிய போது உச்சநீதிமன்றம் பல்வேறு விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து தேவைக்கு அதிகமான காலங்கள் அவர்கள் சிறையிலே கழித்து விட்ட காரணத்தினால் அவர்களுக்கு முன் விடுதலை, அவர்களுக்கு விடுதலை செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இதிலே ஏகப்பட்ட அரசியல் நிகழ்வுகள் இதை சுற்றி நடந்தன. இந்த தடா சட்டத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்த காரணத்தால் மத்திய அரசின் கருத்தும் கேட்கப்பட்டது. அந்த மத்திய அரசினுடைய அந்த அந்த நிலைப்பாட்டிற்கு எதிராக தமிழக அரசு தன்னுடைய வாதங்களை முன்வைத்து இவர்கள் விடுவிக்கப்படும் என்று வாதாடியது.
இப்பொழுது நாம் இந்த நேரத்தில் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்று என்னவென்று சொன்னால், முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாக இருக்கட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கட்டும், இரண்டு அரசுகளுமே இந்த சிறை கைதிகள் விடுதலை விஷயத்தில் ஒரே நிலைப்பாட்டை தான் கொண்டிருக்கின்றன. அவர்கள் விடுவிக்கப்படக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தெளிவாக இருக்கிறது. ஆனால் இதை மாறி மாறி விளையாட்டு காட்டுவது தமிழக அரசுகள் தான், அந்த மாநில அரசுகள் தான். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இதற்கு முன்னர் இருந்த அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த 7 பேர் முன் விடுதலைக்கு தன்னால் இயன்ற ஏற்பாடுகளை செய்து, அதன் காரணமாக திமுக அரசு ஏற்பட்டதுக்கு பிறகு அதனுடைய ஒவ்வொருவராக விடுதலை ஆனார்கள். நீங்கள் கூட பார்க்கலாம், நம்முடைய முதல்வரை பேரறிவாளன் சென்று சந்தித்த போது அவரை ஆறத் தழுவி அவர் வரவேற்றார். இந்த புகைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்கிறது. இப்போ இந்த சூழலில் இந்த வழிமுறைகளை பின்பற்றி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எடுக்க ஆரம்பித்தது. இப்பொழுது அதிமுக கடந்த 2011 முதல் 2016 அந்த காலகட்டத்திலே அம்மையார் JEYALALITHA தலைமையில் அரசு இருந்தபோது இஸ்லாமிய அமைப்புகளுடைய கூட்டமைப்பின் நிர்வாகிகள் எல்லாம் சென்று சந்தித்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக கோரிக்கை வைத்த போது, என்னுடைய அரசில் அப்படி ஒரு நிலைப்பாடே கிடையாது, கொள்கை முடிவில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அப்படி விடுதலை செய்வது எங்களுடைய கொள்கையிலே இல்லை என்று முற்றிலுமாக அறிவித்து விட்டார். இப்பொழுது அவருடைய விஷயம் என்பது தெளிவானது. அதற்கு பின்பாக வந்த எடப்பாடியார் அரசு அப்போதாவது இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. விஜய் மின் திட்டம் இன்னும் பிற பல திட்டங்களிலே அந்த அம்மையார் கொண்டிருந்த நிலைப்பாட்டிற்கு மாற்றமாக முடிவெடுத்த எடப்பாடி அரசு இஸ்லாமிய சிறைவாசிகள் விஷயத்தில் மட்டும் முந்தைய அவருடைய JEYALALITHA அம்மையார் பின்பற்றிய அந்த நிலைப்பாட்டை தான் பின்பற்றியது. இதை நான் எப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், இவர்கள் பல வழக்குகளுக்காண்டி இவர் நீதிமன்றங்களை அணுகிய போது அதை விடுதலை செய்வதை தாமதப்படுத்தியும் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் தமிழக அரசு தான். அது எடப்பாடியும் அதற்கு விதிவிலக்கு அல்ல, மு க STALIN உடைய ஆட்சியும் விதிவிலக்கு அல்ல என்றுதான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அப்பொழுதெல்லாம் விடுதலை செய்யாத எடப்பாடி அரசு, எடப்பாடியார் இப்பொழுது பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு இஸ்லாமிய சிறைவாசிகள் முன் விடுதலைக்காக குரல் கொடுக்கிறார். அதை ஒரு வகையில் நாம் வரவேற்கிறோம். அவருடைய சிந்தனை மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றீர்கள், நாம் வரவேற்கத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அந்த விடுதலைக்கு அவர்தான் காரணம் என்று ஒரு சிலர் அவருக்காண்டி பேசும்போதுதான் நமக்கு அதில் பல ஆட்சேபனைகள் எழுகிறது. அவர் நினைத்திருந்தால் குறைந்தபட்சம் அவர்களுக்கு பிணையில் வழங்குவதற்காக அவர் ஏற்பாடு செய்திருக்க முடியும். ஆனால் அந்த ஏற்பாடுகளை அவர் செய்யவில்லை. அதே வேலையைத்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை திமுக அரசு மீண்டும் வந்தால் விடுதலை செய்வோம் என்று வாக்குறுதி அளித்தவரும் அதைத்தான் பின்பற்றினார். உச்சநீதிமன்றத்திலாகட்டும் உயர்நீதிமன்றத்திலாகட்டும் அந்த சிறைவாசிகள் குடும்பத்தினர் அணுகும் போதெல்லாம் இவர்களை வெளியில் விட்டால் மற்ற சமுதாய இந்து சமுதாய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றெல்லாம் நீதிமன்றங்களிலே பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்தது. அதற்கு பிறகு அரசியல் சூழல்கள் மாறி இப்பொழுது தேர்தல் என்ற நிலைப்பாடு வரும்பொழுது அவசர அவசரமாக ஒரு இந்த முன் விடுதலைக்கான ஒரு குழு அமைக்கிறது. அந்த முன் விடுதலைக்கான குழுவில் யாரெல்லாம் விடுவிக்கப்படலாம், யாரெல்லாம் விடுவிக்கப்படக்கூடாது என்ற ஒரு அளவுகோல் எடுக்கப்படுகிறது. அதில் MUSLIM சிறைவாசிகள் விடுவிப்பதற்கான எந்த முகாந்திரம் இல்லை என்று அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் கடுமையாக ஆட்சேபனை தெரிவித்த பிறகு ஆதிநாதன் குழு என்ற ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுவின் அறிக்கை கூட ஏறத்தாழ ஒரு வருடம் கிடப்பில் போடப்பட்டது. அந்த குழு இருக்கிறதா இல்லையா என்று கூட தெரியாமல் பின்பு அந்த குழுவினுடைய பரிந்துரைகள் பெறப்பட்டு அந்த பரிந்துரையின் அடிப்படையில் படிப்படியாக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இப்பொழுது ஆளுநர் தான் தாமதப்படுத்துகிறார் என்று வசதியாக பந்தை அங்கு நோக்கி திருப்பிவிட்டு திமுக அரசு அமைதியாக இருந்தது. இந்த நிலையில் திடீரென்று இந்த தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற இந்த சூழலில் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை என்பது சில கேள்விகளை எழுப்புகிறது. அவர்கள் வெளிவந்தது உண்மையில் நமக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி தான். இது போன்ற இன்ன பிற சிறைவாசிகள் விரைவாக விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் நாம் முன்வைக்கின்றோம். ஆனால் அதே வேளையில் இதை ஒரு அரசியலாக அரசியல் லாபம் எடுப்பதற்காக சிலர் எடுக்கும் பொழுது உண்மையை நாம் உடைத்து பேச வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். இப்பொழுது ஆளுநர் ஒரு முடிவெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இதனால் பலனடைய போது திமுக அரசு தான். இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் இந்த விடுதலையின் மூலமாக இதனால் ஓரளவு அரசியல் லாபம் யாருக்கு ஏற்படும் என்று சொன்னால் திமுகவுக்கு தான் ஏற்படும். ஏனென்றால் அவர்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார்கள். அல்லது நாடாளுமன்ற தேர்தலை அணுகும் போது மக்களிடத்தில் வருகின்ற கேள்விகளுக்கு அவர்களுக்கு பதில் சொல்வதற்காக ஒரு காரணம் கிடைத்து விட்டது. அப்படி என்று சொன்னால் திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்துகின்ற வகையில் ஆளுநர் இப்படி நடந்து கொள்வாரா, இந்த நேரத்தில் கையெழுத்து விடுவாரா என்ற கேள்வியும் நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஆளுநருடைய சார்பு நிலை என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அப்படியானால் என்னதான் நடந்தது என்று பார்த்தால் உண்மையிலேயே நாம் நன்றி பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் அது உச்சநீதிமன்றத்துக்கு தான் நன்றி பாராட்ட வேண்டும். ஏனென்றால் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் தான் ஏறத்தாழ 14 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் இவர்கள் இருந்துவிட்ட பிறகு என்ன காரணத்திற்காக இவரை மீண்டும் சிறையில் வைக்க விரும்புகிறார்கள் என்று மாறி மாறி அரசுகளை குட்டு வைத்த பிறகுதான் தமிழக அரசு விடுதலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஆளுநருக்கு அனுப்பிவிட்டு அவர் வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறார் என்று மீண்டும் தமிழக அரசு ஏற்கனவே இருக்க ஒரு சில வழக்குகளோடு இன்னொரு வழக்கும் தாக்கல் செய்கிறது. இப்பொழுது உச்சநீதிமன்றம் ஆளுநரிடத்தில் கேட்கிறது, இந்த இவர்களுடைய விடுதலையில் உங்களுக்கு ஆட்சேபனை செய்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது?
எந்த அடிப்படையில் இவர்களை வெளியே விட்டால் சமூகத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? ஏனென்று சொன்னால் ஆளுநருக்கு உளவுத்துறை என்று ஒன்று இல்லை, காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டு இல்லை. இவர்கள் இருவரும் தான் இவர்களை வெளியில் வந்தால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்று ஒரு அறிக்கையாக வழங்க முடியும். ஆளுநருக்கு நேரடியாக அப்படி செய்வதற்கு இந்த முகாந்திரம் இல்லை என்று இருக்கும் பொழுது, இப்பொழுது மீண்டும் உச்சநீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து ஆளுநருக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கப்பட்டால் அதனால் பாதிக்கப்பட போவது ஆளுநர் மட்டுமில்லை, மத்திய அரசும் சேர்ந்துதான். இந்த தர்ம சங்கடமான சூழலை தவிர்ப்பதற்காக ஆளுநர் அவசர அவசரமாக விடுதலை செய்திருக்கிறார். அப்படியானால் உண்மையிலேயே இந்த விடுதலைக்கான நன்றி யாருக்கு சென்று சேர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உச்சநீதிமன்றத்துக்கு தான் சென்று சேர வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய தொடர் முயற்சிகளின் காரணமாக, அது தொடர் கண்காணிப்பின் காரணமாக இந்த விடுதலை இன்று சாத்தியமாயிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த விடுதலையில் வராத பலர் இன்றைக்கு பரோலிலே வெளியிருக்கிறார்கள். அதுவும் நீதிமன்றத்தின் மூலமாக தான் நடந்திருக்கிறது. அவர்கள் ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை அவர் மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதையெல்லாம் தமிழக அரசு நினைத்தால் தாராளமாக அவர்களுக்கு பரோல் வழங்கிவிட முடியும். ஆனால் அதை கூட வழங்காமல் தான் இந்த அரசு பாரபட்சம் காட்டுகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே இதற்கான வெற்றி என்பது, இதற்கான கிரெடிட் என்பது நிச்சயமாக எடுப்பதற்கு இரண்டு கழக அரசுகளுக்குமே தகுதி இல்லை என்பதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அவர்கள் ஏற்கனவே அளித்த வாக்குறுதியைத்தான் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த நாள் ஏற்படுகின்ற சில தாக்கங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய சகோதரர்கள் மனம் புரியாமல் அவர்கள் முகநூலிலே என்னால் தான் வந்தது, உன்னால் தான் வந்தது என்று தங்களுடைய அமைப்புகளை ஆதரிக்கிறோம் என்ற போரையிலே மோசமான கருத்துக்களை ஒருவருக்கொருவர் மாறி மாறி வெளியிட்டு வருகிறார்கள். இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இதன் காரணமாக, ஏனென்று சொன்னால் இந்த சூழலிலே நாம் இதே போல் நடந்த இன்னொரு வழக்கையும் நாம் உற்று நோக்க வேண்டும். குஜராத்திலே பில்கிஸ் பானு என்ற பெண்ணிற்கு நடந்த ஒரு அநீதி. அந்த வழக்கு குஜராத் மாநிலத்திலே நடைபெற்றால் நீதி கிடைக்காது என்று சொல்லி மகாராஷ்டிரா மாநிலத்திலே நடந்து அந்த குற்றவாளிகள் என்று ஒரு சிலர் முடிவாகி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. இப்பொழுது அவர்கள் முன் விடுதலை செய்யப்படுகிறார்கள். யாரால்? குஜராத் மாநில அரசால். இப்பொழுது இந்த வழக்கு மீது பில்கிஸ் பானு உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறார். அந்த இரண்டு காரணங்களுக்காக அந்த குற்றவாளிகள் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று அந்த முன் விடுதலையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்கிறது. ரெண்டு காரணங்கள் என்னவென்று சொன்னால், இந்த வழக்கை நடத்தியது மகாராஷ்டிரா மாநில அரசு, ஆகவே அவர்கள் முன் விடுதலை என்று சொன்னால் கூட அவர்கள்தான் இதை தீர்மானிக்க வேண்டும் என்று ஒன்று. இரண்டாவதாக, குறைந்தபட்ச தகுதியாக சொல்லப்படுகிற அந்த 14 வருடங்களை கூட இந்த குற்றவாளிகள் நிறைவு செய்யவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறது. ஆக இதையும் நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் இந்த தரவுகளையும் மனதில் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதன் மூலம் இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொண்டு நாம் கருத்து விடுவது சால சிறந்தது. இப்பொழுது நாம் முகநூலிலே சண்டை போடுகின்ற காரணத்தால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது? முதலிலே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை விவாதிக்க வேண்டிய முஸ்லிம்களுடைய தேவைகளை பற்றி பேச வேண்டிய கட்சிகள் எல்லாற்றையும் மறந்துவிட்டு இப்பொழுது இந்த சிறைவாசிகள் விடுதலை மற்றும் அவர்களுடைய சாதனையாக்கி இஸ்லாமியருடைய வாக்குகளை கொள்ளையடிக்க உங்களை நோக்கி வர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? திமுக, அண்ணா திமுக கட்சிகளிடத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் ஒரு பக்கம் அங்கே அப்படி இருக்கிறது. அந்த வாக்குறுதிகளை அதை நினைவூட்ட வேண்டும். புதிதாக என்ன மாதிரியான ஒரு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற சூழலுக்கு ஏற்றவாறு என்ன மாதிரியான வாய்ப்புகளை இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள் என்பதையும் இந்த இரண்டு கட்சிகளிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒரு பக்கம் இருந்தாலும் INDIA கூட்டணி என்று ஒரு கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணி அதில் அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன மாதிரியான முஸ்லீம்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகள் அளிக்கப் போகிறது என்பதையும் அவர்களை அந்த வாக்குறுதிகளை தருகின்ற வகையிலே அவர்களை நாம் நெருக்குதல் கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த சின்ன விஷயத்துக்காக, ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு விஷயத்திற்காக சிறைவாசிகள் பிரச்சனையை மட்டுமே வைத்து இந்த தேர்தலை அவர்கள் ஓட்டிவிட நாம் சம்மதித்து விடக்கூடாது. மூன்றாவதாக முக்கியமான விஷயம், நிச்சயமாக இதை திமுக, அண்ணா திமுக மற்றும் இஸ்லாமிய கட்சிகள் அரசியலாக்குவதைப் போல பாஜகவும் அதற்கு நிச்சயமாக இதை அரசியலாக்கத்தான் போகிறது. அந்த ராமலிங்கம் என்பவருடைய அந்த படுகொலையை குறித்து ஒவ்வொரு வருடமும் வரும்பொழுதும் அவருடைய நினைவு நாள், அவர் இந்த ஜிகாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நாள் என்று ஒவ்வொரு வருடம் அதை நினைவூட்டி கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு கூட இந்த ராமலிங்கம் படுகொலையை தேசிய அளவில் ட்ரெண்டிங் ஆக்கியது பாஜக. அதே போன்று இப்பொழுது இவர்கள் விடுதலை செய்யப்படுவதுவரை அமைதியாக இருந்து இவர்கள் விடுதலை செய்யப்பட்ட செய்தியை மிகப்பெரிய ஒரு தேர்தல் பிரச்சாரமாக அந்த பாஜக மாற்றப்போகிறது. அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய தொகுதிகளிலே இது எதிரொலிக்கும். பொதுவான இந்து மக்கள் மத்தியிலே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறதாக அவர்கள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதற்கு துணை போகின்ற வகையிலே நாமும் உணர்ச்சி வசப்பட்டு முகநூலில் கருத்தாடுவது, இது பற்றி நம்ம சகோதரர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் உண்டாக்குவது என்று சென்று கொண்டிருந்தால் உண்மையான நம்முடைய தேவைகளில் இருந்து நாம் திசை திரும்பி விடுவோம் என்பதை கருத்தில் கொண்டு இதில் நிதானம் கொள்வோம். இது அரசுகள் நமக்கு அளித்த சலுகைகள் அல்ல, நம்முடைய உரிமைகள். இது ஏற்கனவே நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி காலம் தாழ்ந்து கிடைத்திருக்கிறது. அதுவும் இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை. சரிபாதி பேர் இன்னும் நீதிமன்ற காவலில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் பரோலில் வெளியே வந்திருந்தால் கூட அவர்கள் முழுமையாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் அந்த ஆளுநர் கையெழுத்திட வேண்டியிருக்கிறது. இது போன்ற சூழலிலே நாம் நம்முடைய உள் அரசியலை நிதானமாக கையாள வேண்டும். அதோடு இதற்கு திமுகவும் அதிமுகவும் இரண்டுமே காரணம் இல்லை. அவர்களுடைய இந்த கிரெடிட்டை அவர்களுக்கு கொடுத்துவிடக்கூடாது. இதற்கு முழுக்க முழுக்க இதற்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் உச்சநீதிமன்றம் தான் நன்றி பாராட்ட வேண்டியது என்பதையும் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தெளிவுக்காக இந்த காணொலியை நாம் வழங்குகின்றோம். நன்றி.